Hi from K G S Tex Ilampillai. தீபாவளிக்காக நியூ ட்ரெண்டிங் டிசைன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. டெய்லியுமே வந்து நம்ம குரூப்பில் புது புது டிசைன் கொண்டு வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். கஸ்டமர் நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த சேரீ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான். சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சேரீயோட தனி பிக்சர்ஸ், மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். அதை பார்த்து நீங்கள் சேரீ செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். சிங்கிள் சேரீனாலுமே உங்கள் வீடு தேடி வந்துடும். சேரீயோட கலர்ஸ்லாம் இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு டிசைன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. இந்த எட்டு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எட்டு கலர்லேயுமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சாம்பிளுக்காக ஒரு சேரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதோட சிங்கிள் பிக்சர்ஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்துடும். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம் வித் ப்ரைஸோட. எல்லாமே உற்பத்தி விலைக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஒரு சேரீ மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட முந்தி டிசைன் உங்களுக்கு கிராண்டாக வந்துடும். சேரீலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துருங்க. சேரீலேயே டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸில் வந்துடும். இது ப்ளவுஸ் டிசைன், இது முந்தி டிசைன். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இருக்கிற எட்டு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சேம் டிசைனில் அப்படியே வந்துடும். சேரீ டபுள் சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மால் பார்டரில் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க இது. நல்லா ஷைனிங்காக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். கலர்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள், எல்லாமே எட்டு கலர்ஸுமே மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.